Hi எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கட்லா மீன் ஃப்ரை தான் செய்கிறோம். அது ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மீனை நம்ம தேவையான சைஸில் கடையில் கட் பண்ணி வாங்கிக்கலாம், இல்லை நம்மளே கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் இந்த மாதிரி பீஸ் பீஸாக கடையில் கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கு முதல்ல கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். கழுவுன மீனெல்லாம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக தண்ணியை பிடிச்சி அதில் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு இந்த மீனை மறுபடியும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணுறதுனால அதில் ஒன்று ரெண்டு செதில் இருந்தால் கூட வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால அதில் உள்ள ஏதாவது வேஸ்ட்டு அழுக்கு ஏதாவது இருந்தால் கூட நம்ம கழுவி எடுக்கிறதுனால நல்லா சுத்தமாகிடும். இதே மாதிரி ஒவ்வொரு பீஸையும் கழுவி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே எங்கள் டிங்கு வந்து மோப்பம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மஞ்சள் தண்ணியில் கழுவுனதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி பிடிச்சி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வாங்கிட்டு வரும்போது எவ்வளோ அழுக்காக இருந்தது, இப்போ எவ்வளோ பளிச்சுன்னு சுத்தமாக ஆகிடுச்சி. இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல்லு இல்லாமல் நல்லா அருமையாக இருக்கும். இப்போ இந்த கழுவுன மீனுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு ஜாரில் ஒரு ஒரு அரை கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து இதெல்லாம் நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குட்டி உரலில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா நுணுக்கி எடுத்துக்கலாம். ரசத்துக்கு போடுற மாதிரி நல்லா நுணுக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு தேவையான அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடர், நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் அரைச்சோம் இல்லையா, அந்த கலவையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது எண்ணெய் ஊற்றின அப்புறம் எல்லா மசாலாவும் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு மாதிரி பேஸ்ட்டு பதத்துக்கு செஞ்சுக்கலாம். இதை ஒவ்வொரு மீன்லேயும் நம்ம முன்னாடியும் பின்னாடியும் சேர்த்து நல்லா அழகாக தடவி விட்டுறலாம். மாதிரி ஒவ்வொரு பீஸ்லேயும் நம்ம அரைச்சி தடவின மசாலாவை நல்லா தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. அதுக்கு அப்படி ஊற வச்சோம்னா உப்பு காரம்லாம் நல்லா மீனில் ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மசாலா பொருட்கள்லாம் வந்து அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் வறுக்கும் போதே சூப்பராக வாசம் அடிக்கும். இது நம்ம ப்ள அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் கூட ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்தோம்னாக்கா மசாலா நல்லா ஒட்டி இருக்கும். நம்ம பொரிக்கும் போது நல்லாவே இருக்கும். இது எண்ணெய் ஊற்றியும் பொரிச்சிக்கலாம், இல்லை நம்ம அந்த மாதிரி தோசைக்கல்லை வச்சு ஆயில் அதிகமாக வேண்டாம் அப்படின்னாக்கா தோசைக்கல்லையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம தோசைக்கல் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். அதிலே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை வச்சோம்னாக்கா நல்லா வாசனையாக இருக்கும். அந்த கருவேப்பிலையோட மீன் பொரிஞ்சு வரும்போது சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு பக்கம் செவந்த உடனே அடுத்த பக்கம் திருப்பி போட்டு அதுவும் இந்த மாதிரி லைட்டாக கலர் மாறினோடனே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி மாற்றி மாற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா கலர் வந்த உடனே நம்ம மீன் இப்போது ரெடி ஆகிடுச்சி. இப்போது இந்த மீன் வந்து எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மாதிரி மசாலா போட்டு செஞ்சோம்னாக்க. இது சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலாவில் நம்ம வெங்காயம் அரைச்சி போட்டிருக்கோம், அதனால் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.